ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பிரபல ஜோதிடர் ராமகிருஷ்ண ஆச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி பங்குனி மாதத்திற்குண்டான கும்பராசிக்காரர்களின் மாத பலன்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பங்குனி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பத்தாம் தேதிக்கு பிறகு கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட போகிறது, எந்தெந்த விஷயங்களில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியான அனுகூல பலன்கள் கும்பராசி அன்பர்களுக்கு கிடைக்க பெறப்போகிறது, இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்ன, இப்படி அனைத்து விஷயத்திலையுமே என்னென்ன சுப அசுப பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு கும்ப ராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமக் சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணிட்டு இந்த பதிவை தொடர்ந்து பாருங்க. நான் சீதா மகாலட்சுமி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்பராசி அன்பர்களே, இந்த பங்குனி மாதமானது மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு விதமான பயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சற்று அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் தொடங்குவதற்கு முன்பாக ஆயிரம் முறை யோசிப்பீங்க. ஆனால் யோசித்த பிறகு அதை தொடங்குவதற்கு தைரியம் இல்லாமல் அப்படியே முயற்சிகளை கைவிட்டு விடுவீங்க. உங்களுடைய மடியில் கனம் இல்லாத போது வழியில் பயம் இருக்க தேவையே கிடையாதுங்க. நேர்மையாக இருக்கிறவங்க தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு உங்கள் மனதை போட்டு குழப்பிக்கொள்ள வேண்டாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயத்திலையும் பார்த்தீங்கன்னா எதிர்மறையான எண்ணங்கள் உங்களுக்கு தோன்றலாம், எதிர்மறையான சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கலாம். அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் ஒரு சில விஷயங்கள் சாதகமாக நடக்கும், ஆனால் அதில் சில தடைகள் தாமதங்கள் உருவாகலாம். ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்ததற்கும் எதிர்மாறாக நடக்கலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி அடுத்தவர்களுடைய பேச்சுக்கு மயங்க மாட்டீங்க. யார் என்ன சொன்னாலும் உங்களுடைய மனசுக்கு எது சரி அப்படின்னு படுகிறதோ அந்த முடிவை எடுக்கக்கூடிய வல்லமை உங்களிடத்துல இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். தொலைநோக்கு பார்வையோடு சிந்திப்பது அவசியமாகிறது. எதிர்காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஏற்ப தீர்க்கமான முடிவுகளை எடுப்பதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எடுத்தோம் கவிழ்த்தோன்னு எந்த ஒரு முடிவையும் கும்பராசி அன்பர்கள் இந்த பங்குனி மாதத்தில் எடுக்கவே கூடாது. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிந்தனை நிச்சயம் உங்களை பிரச்சனைகளுக்கு இருந்து காப்பாற்றும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது தீர்க்கமான சிந்தனையானது உங்களை பல பிரச்சனைகளை இருந்து காப்பாற்றக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி நன்மை நடக்கக்கூடிய காலமாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலதிகாரிகளுடன் இருந்து வந்த சண்டை சச்சரவுகள் சரியாகும். மன நிறைவோடு உங்களுடைய வேலையை செய்து முடிச்சிடுவீங்க. வியாபாரத்தில் புதிய மனிதர்களினுடைய சந்திப்பு முன்னேற்றத்தை கொடுக்குங்க.
புதிய முதலீடுகள் அதிக லாபத்தை ஈட்டித்தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். வங்கி கடன் முயற்சி செய்யலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகி சந்தோஷம் அதிகரிக்கும். மேலும் இந்த காலம் உங்களுடைய மனது ரொம்பவும் உற்சாகத்துடன் இருக்க போகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். பழைய நினைவுகள் உங்களை சந்தோஷப்படுத்தும். நீண்ட நாள் பிரிந்த நண்பர்களை சந்திப்பதற்கு வாய்ப்பிருக்கு. வேலை செய்யக்கூடிய இடத்துல சின்ன சின்ன சிக்கல்கள் வரதா செய்யும். அதில் மட்டும் கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி கண்மூடித்தனமாக மூன்றாவது மனிதரை நம்ப வேண்டாம். பொருளாதாரத்தில் கொஞ்சம் பின்னடைவான நிலையே உங்களுக்கு இருக்குங்க. அதை சரி செய்ய சில பேர் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அதே மாதிரி எல்லா வேலையையும் செய்வதற்கு முன்பாக சில சின்ன சின்னதாக சிக்கல்கள் வரத்தா செய்யும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு சந்தோஷம் நிறைந்த காலகட்டமாக அமையப்பெறுங்க. மாமியார் மருமகள் உறவுக்குள்ளே இருந்து வந்த சிக்கல்கள் இந்த மாதத்தில் விலக ஆரம்பிச்சிடும். வேலை செய்யக்கூடிய இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகளும் படிப்படியாக சரியாக தொடங்குங்க. தொழிலில் இருந்து வந்த இடர்பாடுகளும் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக ஆரம்பிச்சிடும். ஆரோக்கியத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்கள் முன்கோபம் படக்கூடாது. யாராவது உங்களை சீண்டி விட்டு கொண்டே இருப்பாங்க. உங்களுடைய வேலையை சரியாக செய்ய விடவும் மாட்டாங்க. இதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்ஷன், பிபி அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. நிறைய தண்ணீர் குடிங்க. உடம்பை குளிர்ச்சியாக வைத்துக் கொள்வது அவசியமாகிறது. சிறுநீர் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உங்களுக்கு ஏற்படலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. அதே சமயம் சுப செலவுகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக அமையப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கையில் இருக்கக்கூடிய பணம் கரையவும் ஆரம்பிச்சிடும். மனசு கொஞ்சம் கஷ்டப்படதாங்க செய்யும், அவ்வளவுதான். என்ன செய்யறது, தேவைக்கு ஏற்ப பணத்தை செலவு செய்து தானே ஆகணும். இருப்பினும் கவலைப்பட வேண்டாம். வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. உடன் வேலை செய்பவர்களால் நல்ல ஆதாயத்தையும் நீங்கள் பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த மாதம் அப்படின்னு வரும்பொழுது உடல் சோர்வு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். ஏன் அப்படின்னா அதீத அளவில் நீங்கள் உடல் உழைப்பை தர வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். எந்த வேலையிலையுமே முழுசாக கவனம் செலுத்த முடியாது. அதே மாதிரி சுறுசுறுப்பாகவும் இந்த காலகட்டத்தில் உங்களால் இருக்க முடியாது. இதனால் பார்த்தீங்கன்னா சிலர் மேலதிகாரிகளுடன் திட்டு வாங்கவும் வாய்ப்பிருக்கு. தவறு உங்கள் மீது இருந்தால் நீங்கள் தான் பணிந்து செல்ல வேண்டியது அவசியம். அப்படி இல்லைன்னா பிரச்சனையாகிடும். வழக்கத்தை விட இன்றைய காலகட்டம் வேலையை கொஞ்சம் சீக்கிரமாக தொடங்குவது அவசியமாகிறது. ஒவ்வொரு நாளுடைய வேலையையும் நீங்கள் கவனத்தோடு செய்தால் எந்தவித பிரச்சனையும் இருக்காது. கவன சிதறலோடு என்று நீங்கள் வேலை செய்கிறீங்கோ அன்றைய தினம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனையாக அமைவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் சோர்வாகத்தாங்க நீங்கள் இருப்பீங்க. உங்களுடைய சோர்வை நீங்கள் குறைக்கணும் அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் உடற்பயிற்சி செய்வது, யோகா செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி சோம்பேறித்தனத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு உங்களுடைய வேலைகளை நீங்கள் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது அவசியம். கவனக்குறைவு பிரச்சனையை கொடுத்து விடும். அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. கும்பராசிக்காரர்களுக்கு பங்குனி மாதம் கிரகங்களின் நிலையை வைத்து கணிக்கும் போது மூன்று கிரகங்கள் ராசிக்கு இரண்டாவது வீடான குடும்பம் தனவரவு ஸ்தானத்தில் சஞ்சரிக்குது. அதே போல மூன்று கிரகங்கள் கும்ப ராசியிலேயே சஞ்சரிக்குது. ராசிக்கு மூன்றாவது வீடான முயற்சி ஸ்தானத்துல குரு பகவான் பங்குனி மாதம் முழுவதும் இருக்காரு. கும்பராசிக்கு இதற்கு முன்பு இருந்த நிலையை விட இந்த பங்குனி மாதம் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். உடல்நல பாதிப்புகள், தொழில ஏற்ற இறக்கம், முயற்சிகள் கைகூடாமல் தாமதமாவது உள்ளிட்டவை தொடரும். அவசரப்பட்டு எந்த முடிவையும் இந்த காலகட்டத்தில் நீங்க எடுக்க வேண்டாம். கும்பராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் மகர ராசியில செவ்வாய் உச்சம் பெற்று சஞ்சரித்து வந்த நிலை மாறி கும்பராசியிலேயே இருப்பார். கும்பராசியில ஏற்கனவே சனி பகவான் இருக்கார். சனியுடன் செவ்வாய் பங்குனி மாதம் முழுவதுமே சஞ்சரிக்கிறார். ஜோதிட சாஸ்திரங்களின்படி சனி மற்றும் செவ்வாய் இரண்டுமே எதிரி கிரகங்கள். அதனால இந்த இரண்டு கிரகங்களின் சேர்க்கை அசுப பலன்களை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டிருக்கும். கும்பராசிக்கு மூன்றாவது வீடு மற்றும் தொழில் ஸ்தானத்தின் அதிபதி சனியுடன் இணைகிறதுனால நினைத்த விஷயம் நடைபெறுவதில் தாமதம் உண்டாகலாம். பணவரவு ஏற்ற இறக்கமாக இருக்குங்க. வரவுக்கு மீறிய செலவுகளும் உங்களுக்கு ஏற்படலாம். சனி மற்றும் செவ்வாய் சேர்க்கையால பங்குனி மாதம் முழுவதுமே கும்பராசிக்காரர்கள் பல விஷயங்கள்ல பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உங்கள் திறமைக்கான அங்கீகாரம், மேலதிகாரிகளிடமிருந்து பாராட்டுக்கள் மற்றும் பதவி உயர்வு உள்ளிட்டவை கிடைக்க தாமதமாகுங்க. புதிய வேலை செய்து முயற்சிகளை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மாத இறுதியில நல்ல வாய்ப்புகள் கிடைக்க சாத்தியமும் இருக்கு. கும்பராசிக்காரர்கள் சனி செவ்வாய் சேர்க்கையால உடன் பிறப்புகளுடன் தேவையில்லாத வாக்குவாதத்தில் ஈடுபடக்கூடாது. ஏற்கனவே புத பகவான் மீன ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரித்து வருகிறார். நீச்சம் அப்படின்னு சொன்னா வலிமை இழந்த நிலையை குறிக்குதுங்க. மார்ச் மாத கடைசியில, அதாவது பங்குனி மாதத்தின் மத்தியில வலிமை இழந்த புத பகவான் வக்ரமாகி பின்னோக்கி செல்ல போகிறாரு. கும்பராசிக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் மற்றும் அஸ்தம ஸ்தானத்தை குறிக்கக்கூடிய புதன் நீச்சம் அடைவது ஒரு பக்கம் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுத்தி பல விஷயங்கள்ல தாமதத்தை உண்டாக்கும் அப்படின்னாலும் கூட அஷ்டம அதிபதி வக்ரம் அடைவது விபரீத யோகத்தையும் ஏற்படுத்த போகிறது. திடீரென்று நீங்க எதிர்பார்த்த வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். புதிய நபர்களின் அறிமுகம் அதிர்ஷ்டமான வாய்ப்புகளை பெற்றுத்தரும். சொந்த ஊரை விட்டு வெளியூர் அல்லது வெளி மாநிலங்கள்ல வேலை செய்வதற்கான அமைப்பு உங்களுக்கு இருக்கு. கும்ப ராசிக்கு சுகஸ்தானம் மற்றும் பாக்கியஸ்தானத்துக்கு அதிபதியான சுக்கிரன் உச்சம் அடைவது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் குறிக்குங்க. குழந்தைகளால மகிழ்ச்சி கிடைக்கும். சுக்கிரன் உச்சம் அடைவது மீன ராசியில ஏற்கனவே சஞ்சரித்து வரக்கூடிய நீச்ச புதனின் தன்மையை மாற்றி நீச்சபங்க ராஜ யோகத்தையும் ஏற்படுத்தும். உச்சமடையும் சுக்கிரனால பொருளாதாரம் மிகப்பெரிய அளவுக்கு உயரும். நீண்ட நாட்களாக கைக்கு வராமல் இருந்த தொகை கிடைக்கப்பெறுவீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். உத்தியோகத்தில் இருந்த தடைகள் நீங்கி பதவி உயர்வு, அப்படி இல்லைன்னா ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறுவீங்க. அதே போல புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மார்ச் மாத இறுதியில் சுக்கிரன் பெயர்ச்சி முடிந்த பிறகு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும், வருமானம் அதிகரிக்கும், மேலதிகாரிகளின் பாராட்டுக்களும் நீங்க எதிர்பார்த்த சலுகைகளும் கிடைக்கப்பெறுவீங்க. குரு பகவான் சாரி சூரிய பகவான் மீன ராசிக்கு பெயர்ச்சியாகும் போது பங்குனி மாதம் தோன்றுகிறது. இந்த ஆண்டு முழுவதுமே மீன ராசியில தான் ராகு சஞ்சரித்து வருகிறாரு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பங்குனி மாதம் முழுவதுமே ராகு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை மீன ராசியில இருக்கு. எவ்வாறு சனி மற்றும் செவ்வாயுடைய சேர்க்கை முரண்பாடாக இருக்குதோ அதே மாதிரி தான் சூரியன் மற்றும் ராகுடைய சேர்க்கையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முரண்பாடான அசுப சேர்க்கை அப்படின்னு தான் சொல்லணும். அதனால கும்பராசிக்கு திருமணம் மற்றும் பார்ட்னர்ஷிப் உள்ளிட்டவற்றை குறிக்கக்கூடிய கிரகமான சூரியன் இரண்டாவது வீட்டில் ராகுவுடன் இணைவது அப்படிங்கிறது அவ்வளவு நல்ல அமைப்பு கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லணும். ஏன் அப்படின்னா இரண்டாவது வீட்டில் சூரியன் இருந்தாலே பேச்சு கடுமையாக வெளிப்படும். உங்களுடைய பேச்சால குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு அதிக அளவில் இருக்கு. அதனால பங்குனி மாதம் முழுவதுமே குடும்பத்தில் பிரச்சனைகள் சண்டைகள் ஏற்படாமல் இருப்பதற்கு நீங்க அமைதி காக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். பெரிய மனிதர்களை பகைத்து கொள்ள வேண்டாம். உத்தியோகத்தில் நீங்க எதிர்பார்த்த மாற்றங்கள் இல்லை அப்படின்னு கவலை பங்குனி மாதத்தின் இரண்டு வாரங்களுக்கு பிறகு மாறிவிடும். அதனால பொறுமை காப்பது ரொம்ப ரொம்ப அவசியமாகிறது. குடும்பஸ்தானத்தில் ஒன்றாக சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் சூரியன் தேவையில்லாத பகைய மற்றும் எதிரிகளை ஏற்படுத்தக்கூடிய தன்மையை கொண்டிருக்கும். அதனால தேவையில்லாத விஷயங்கள்ல தலையிட்டு குடும்பத்தினரை எதிரிகளாக மாற்றிக்கொள்ளாதீங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கும்பராசிக்காரர்களுக்கு குடும்ப சூழ்நிலை பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளவா சாதகமாக கிடையாதுங்க. குடும்பத்தில் அடுத்தடுத்த பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குது. பெரும்பாலும் கணவன் மனைவிக்கு இடையில பார்த்தீங்கன்னா அதீத அளவில் பிரச்சனைகள் எழுந்து கொண்டே இருக்கும். அடிக்கடி சண்டை சச்சரவுகள், கோபம், வாக்குவாதம், விவாதம் அப்படின்னு குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவி மத்தியில் பார்த்தீங்கன்னா எழுந்து கொண்டே இருக்கும். இந்த மாதிரியான நேரத்தில் கணவன் மனைவி இருவருமே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்படி இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைக்கு ஆட்படுவீங்க. இந்த காலத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் சிவபெருமானை வழி வழிபட்டு வருவதன் மூலமா உங்களுக்கு ஏற்படுகின்ற அனைத்து வித துன்பங்களும் துயரங்களும் கரையும். அதே போல பண கஷ்டமும் குறைய ஆரம்பிச்சிடும். நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. உங்களுக்குரிய அதிர்ஷ்டமான நிறம் கரும்பச்சை.